அன்பிற்கினிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 303. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே வெகுளாமை என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் என்றால், வெகுளி எனப்படுகின்ற கோபம் எவரிடத்தில் நமக்கு இருந்தாலும் அதனை மறத்தல் வேண்டும். தீய பிறத்தல் அதனான் வரும் என்றால், அவ்வாறு கோபம் தன்னை மறக்காவிட்டால் நமக்கு தீமைகள் அனைத்தும் அந்த கோபத்தினால் பிறக்கும். அதாவது வெகுளி எனப்படுகின்ற கோபம் எவரிடத்தில் நமக்கு இருந்தாலும் நாம் அந்த கோபத்தினை மறத்தல் வேண்டும். அவ்விதம் நம்முடைய அந்த கோபத்தினை நாம் மறக்காவிட்டால் நமக்கு தீமைகள் அனைத்தும் அந்த கோபத்தினால் பிறக்கும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். திருக்குறளில் உள்ள முப்பால்களில் முதல் பாலில் 4 இயல்களும், இரண்டாவது பாலில் 3 இயல்களும், மூன்றாவது பாலில் 2 இயல்களும், ஆக மொத்தம் 3 பால்களிலும் 9 இயல்கள் இருக்கிறது என்பதை அறிகிறோம். வெகுளியால் ஏற்படுகின்ற தீமைகளை மிக நேர்த்தியாக எடுத்துரைக்கின்ற வெகுளாமை என்கிற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகிற பொழுது கவிஞர் புலமை பித்தன் இயற்றியிருக்கிற ஒரு சிறப்புமிக்க பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. நாம் கோபம் கொள்வதனால் நமக்கும் பிறருக்கும் துன்பம்தான் வரும். பிறர் மீது பகையோடு கோபம் கொண்டவர்கள் தனக்கும் பிறருக்கும் நட்டத்தை விளைவிப்பார்கள் என்கின்ற எவரிடத்தும் வெகுண்டு கோபம் கொள்வதனால் உண்டாகின்ற தீய விளைவுகளை இந்த மானிடரிடம் மிக நேர்த்தியாக அவரது மனதிலே பதியுமாறு ஒரு நாயகன் உரைக்கின்ற அந்த வாய்மை மிக்க பாடல் வரிகளிலே அந்த நாயகன் கூறுவார்.
பிறர் மீது பகையும் கோபமும் கொண்டவர்களுடைய உள்ளமானது துயரங்கள், துன்பங்கள் நிரந்தரமாக குடிகொண்டிருக்கின்ற இல்லங்களாக இருக்கும். ஒருவர் கொண்டிருக்கின்ற தீராத கோபத்தினால் யாருக்கும் லாபம் உண்டாகாது, நட்டமே துன்பமே விளையும் என்கின்ற வெகுளாமை என்கின்ற உன்னத கொள்கையினை மிக சிறப்பாக அந்த நாயகன் நம் உள்ளங்களிலே மிக ஆழமாக பதிய வைக்கின்ற அந்த மேன்மை மிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் 1975இலே வெளிவந்த எல்லோரும் நல்லவரே. புலமை பித்தனின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு வி. குமார் இனிமையாக இசை அமைக்க கே.ஜே. ஜேசுதாஸ் மிக அற்புதமாக பாடுகின்ற அந்த புகழ்மிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. பகை கொண்ட உள்ளம் துயரத்தின் இல்லம், தீராத கோபம் யாருக்கு லாபம், தீராத கோபம் யாருக்கு லாபம். பகை கொண்ட உள்ளம் துயரத்தின் இல்லம், தீராத கோபம் யாருக்கு லாபம், தீராத கோபம் யாருக்கு லாபம். பகை கொண்ட உள்ளம் துயரத்தின் இல்லம். எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, வெகுளி என்று சொல்லப்படுகின்ற கோபம் எவரிடத்தில் நமக்கு இருந்தாலும் நாம் அந்த கோபத்தினை மறத்தல் வேண்டும். அவ்விதம் நம்முடைய அந்த கோபத்தினை நாம் மறக்காவிட்டால் நமக்கு தீமைகள் அனைத்தும் அந்த கோபத்தினால் பிறக்கும் என்கிற வெகுளாமை தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாமும் பிறர் மீது வெகுண்டு கோபம் கொள்ளாமல் சிறப்பாக வாழ்ந்து புகழையும் உன்னதமான ஒரு மேன்மையையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 304. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.